அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து நேற்றே நான் சொல்லிட்டேன், ஞாயிற்றுக்கிழமை காலையில் நைன் தேர்ட்டியில் நைன் சிக்ஸ்டீன்லேருந்து இது வரைக்கும் திங்கக்கிழமை காலையில் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் அந்த வசந்த பஞ்சமி இருக்குது. ஆனால் நீங்கள் முக்கிய அதுக்கான ஒரு இதுக்கான ஒரு அபிஜித் முகூர்த்தம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கானது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பதே கால்லேருந்து மத்தியானம் ஒரு பன்னெண்டு வரைக்கும். ஆனால் நீங்கள் வந்து புது நோட்டு இன்றைக்கே கூட வாங்கி வச்சுக்கலாம். அந்த இல்லைன்னா நாளைக்கு அந்த சம நாளைக்கு நாளைக்கு கூட நீங்கள் அந்த புது நோட்டு பெண்ணை வாங்கலாம். அதில் த்ரீ சிக்ஸ் நைன் எழுதுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சரஸ்வதியோட ஸ்லோகம் ஓம் ஐம் சரஸ்வதியே நமக, அப்படி இல்லைன்னா சரஸ்வதி நமசிப்போ உங்களுக்கு ஒரு ஸ்லோகம் சொ தெரியும் இல்லைங்களா, அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுற மாதிரி இன்றைக்கி நாளைக்கு கொஞ்சம் எழுதிட்டு அதுக்கப்புறம் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் என்னென்ன விருப்பங்கள் இருக்குது அதெல்லாம் நிறைவேறிக்கிட்டு வர்ற மாதிரியும் நிறைவேறிட்ட மாதிரியும் அல்லது நிறைவேறி கொண்டு வருவதாகவும் அப்படி எழுதிட்டே வாங்க அதில் அப்படின்றது அது தனி பார்ட்டு. இது வந்து நான் சொல்கிறது இந்த வசந்த பஞ்சமி நாளைக்கு தொடங்கிறதுக்கு முன்னாடியே இன்னொரு வீடியோ சரஸ்வதியை பற்றி போட்டணுன்றதுக்காக போடுற வீடியோ. இது வந்து என்னதுன்னா ஒரு சரஸ் எல்லாருக்குமே சரஸ்வதி நமஸ்திப்பும் வரதே காமரூபிணி வித்யாரம்ப கரிஷாமி சித்திர்பவத்துமே அது வரைக்கும் தான் தெரியும். ஆனால் இன்னும் பெருசாக இருக்கும். அதை நான் தம்ப்நெயிலில் போடுறேன். அந்த ஸ்லோகத்தை நான் இப்போ நான் போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில். த்ரிபிள் ஃபைவ் போட்டு அஞ்சு புதன்கிழமை உங்களுடைய முக்கியமாக தொழில் சம்மந்தமாக, வேலை சம்மந்தமாக, அறிவு சம்மந்தமாக. இது என்னதுன்னா படிப்பு மட்டும்னு கிடையாது, படிப்பு மட்டும் கிடையாது. நான் தம்ப்நெயிலில் போட்டதை பார்த்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த பெரிய ஸ்லோகம் வருதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இன்பிட்வீனில் தான் இந்த வேர்டு வருது. பாஹிமாம் பாவனே தேவி ரஷ ராட்சச நாசினி. ஒரு சரஸ்வதியை காளியை தான் நம்ம அந்த மாதிரி பார்ப்போம். அப்படியே நாக்கை நீட்டிட்டு இருக்கிற மாதிரி, எதிரியை கொல்ற மாதிரி, எதிரியுடைய கழுத்தை வெட்டி வீசி எதிர எரியிற மாதிரி, என்னை எவன் ப பண்ணானோ எந்த தப்பு பண்ணானோ அவனை கொட்டு கொன்னூரமாக கொன்னுடுவேன், அவனை விகாரமாக கொன்னுடுவேன் அப்படின்ற மாதிரி. அதனுடைய உச்சந்தானேங்க ஒய்ஃபை குக்கரில் போட்டு வேக வைக்கிறதும், இது ஒய்ஃபை வெட்டி வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதும், தொடர்ந்து இந்த மாதிரி தானே நம்ம கேட்டுருக்கோம். மனசினுடைய கொடூரம்க்கு தான் புள்ளி ஆரம்பிக்குது. ஆனால் அது கையில் ஆயுதமாக மாறி க பீஸ் பீஸாக கட் பண்ணி போடுற அளவுக்கு யார் கூட யார் கூட இல்லை, தன்னோடு காதல் கொண்டு தன்னோடு இருந்த வாழ்க்கை துணையே வெட்டி குக்கரில் வேக வைக்கிற அளவுக்கு போகுதில்ல மனசு. அந்த மாதிரி ம சரஸ்வதினாவே நம்ம வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு கையில் வீணை வச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சரஸ்வதியனுடைய பாடலில் தான் பாஹிமாம் பாவனே தேவி ரஷ ராட்சச நாசினின்னு வருது. அது என்னதுன்னா, நீங்கள் கையில் ஆயுதங்களால் கொன்னா கூட இந்த மாதிரி தான் க போய் ஜெயிலில் மாட்டிக்கணும், இல்லை கெட்ட பேர் வரும். அதுக்கப்புறம் ப்ளசண்ட்டாக உங்களுக்கு அவங்களுக்கே இருக்காது. யார் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு ரெண்டு தட்டு தட்டுனா போயிடுவாங்க. அப்புறம் உலகத்துக்கு தெரியுமேன்னு தான் அந்த குக்கரில் போகிறது வேக வைக்கிறதெல்லாம். ஆனால் நீ வந்து ஒருத்த உன்னை உன்னை அவமானப்படுத்தினான், அப்போ நீ அறிவால் உன்னை மேம்படுத்தி காட்டலாம்.
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவனை ஜெயிக்கிறதுக்காகவே நீ படிக்கக்கூடாது, அவனை ஜெயிக்கிறதுக்காகவே நீ கிட்டார் கற்றுக்கூடாது, அவனை ஜெயிக்கிறதுக்காகவே நீ வீணை கற்றுக்கூடாது. ஆனால் உனக்கு தானாகவே நீ நிறைய சரஸ்வதியினுடைய அருள்களை பெற்றுக்கொள்ளணுன்னா உன்னுடைய எட்டு கைகள் பன்னெண்டு கைகளாக மாறி அந்த ஒவ்வொரு கையிலையுமே இருக்கிறது ஒன்றுத்தில் வீணை, இன்னொருத்தில் டிராயிங் வரையுது, இன்னொருத்துல மியூசிக்கு, இன்னொருத்தில் சி ஏதாவது மீடியாவில் இருக்கிறது, அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒவ்வொரு கலைகள் ஒவ்வொரு கையில் இருக்கும். ஆனால் அந்த கலைக்கு பின்னாடி கத்தி, வஜ்ராயுதம், அம்பு, வில்லு, அம்பு எல்லாம் இருக்கும். அது எப்படின்னா அறிவால் ஜெயித்தல். இப்போ வந்து இந்த உக்ரைன் போர், சண்டை வர்றது, பாம் ஓணுன்னா எடுத்து போய் உடனே பாம் போகிறது, கொண்டு போகிறது, ஒரே மிட்டா ஒரு பெரிய இது போட்டு ஒரு நாடே போகிற மாதிரி பண்ணிடுறது, அது ஒன்று. அது கையில் இருக்கிற வஜ்ராயுதம் மகாபாரத காலத்தில் அப்படியே போட்டு கத்தியில் போட்டு பண்ணுறதோ இல்லை அம்பால் விதவிதமான அம்புகள், அதுலேயும் இந்த மாதிரி பெயர்கள் கொண்ட அம்புகள் போட்டு கொன்னுறது ஒன்று. அதுவும் மனசுலேருந்து தான் ஆரம்பிக்குது உனக்கு. மனசில் இருக்கிற வர எதிர்ப்பின் காரணமாக தான் எனக்கு முதல்ல பையன் பிறகுதா, உனக்கு முதல்ல பையன் பிறகுதா, யார் பட்டத்து இளவரசனாக வருவாங்கன்னு மனசுலேருந்து தான் ஆரம்பிக்குது உனக்கு. அந்த மனசு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, நீ பெருசா நான் பெருசா, நீ இளவரசனா, நீ வருவியா மகாராஜாவா, நான் வருவேனா மகாராஜாவா. மகாராஜாவே இல்லைன்னா கூட சாப்பாடு கிடைக்கும், துணி கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் அது ஒருத்தருக்கு தான் சில விஷயங்கள் கிடைக்கும்ன்ற விஷயத்தில் இது எனக்கு கிடைக்குமா உனக்கு கிடைக்குமான்னு அங்கே ஆரம்பிக்குது. அப்போ அந்த யாருக்கு அது கிடைக்குமோ அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய அப்பா, அவங்க கூட பிறந்தவங்க, அவங்க எல்லாமே அந்த டீமில் நிற்கிறாங்க எல்லாருமே. அப்போ அந்த மனதுக்காக ஆரம்பித்து அந்த மனதுக்காக அதை ஜெயிப்பதற்காக அந்த மனதின் எதிர்ப்பாளியை ஜெயிக்கிறதுக்காக வர்றது தான் அந்த வஜ்ராயுதம், இது எல்லாம் பாசுபதாஸ்திரம், அந்த மாதிரி என்னென்ன வகையான ஆயுதங்கள் உலகத்தில் இருக்குதோ அதெல்லாம் கீறுற மாதிரி உடம்பை கீறி கிழிக்கிறது. ஆனால் இதே சரஸ்வதியோடது என்னன்னா, நீ உடலை கிழிக்காமல் நீ வந்து அறிவால் இப்போ ரொம்ப சூப்பராக வந்து நிறைய விஷயங்கள் உனக்கு இருக்குதுன்னா, அவங்க எத்தனையானா எத்தனை சிம்மாசனத்தில் உட்காந்தா உனக்கு என்ன இருக்குது? உனக்கு தனியாகவே உங்கள் கையில் வந்து பலவிதமான ஆயுதங்கள் உங்கள்கிட்ட வச்சுட்டுருக்குற. அவங்கக்கிட்ட போயிட்டு நீ எதிர்க்கு நேருக்கு நேர் நீ சண்டைக்கும் போக மாட்ட. ஆனால் நீ எங்கேயோ நிற்ப, உன்னை சுற்றி பயங்கரமான படோடமான வாழ்க்கை இருக்குதோ இல்லையோ, ஆனால் நீ அறிவால் உயர்ந்து நிற்ப. அப்போ நீ வந்து அவங்கள வந்து ஆயுதத்தால் கிழிக்காமையே கொல்றதுக்கு சமம். அதுதான் ராட்சச நாசனின்னு ஏன் அதை வந்து சரஸ்வதிக்கு சொல்கிறாங்கன்னா, நீ வந்து கையில் குத்தி கொண்டுட்டா கூட அதுக்கு அடுத்த உடனே கெட்ட பேர் வரும். அதுக்கு நீ குத்தி கொண்டதுக்கு பதிலுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க குத்தி கொல்றது ஒன்று நடக்கும். கிருஷ்ணரே ஆமாம் வேறு வழி கிடையாது, அவங்க ஒத்துக்கல, அதனால் குத்தி கொண்டு தான் ஆகணும், அப்பாவாக இருந்தாலும் பெரியப்பாவாக இருந்தாலும் சொல்லிட்டார்ல அர்ஜுனனுக்கு. அப்போ மறுபடியும் ஒரு கொல்கிற விஷயம் நடக்க தான் ஆகும். கத்தி குடிச்சு கீறுற விஷயம் இப்போ நம்ம பண்ணிட்டா கூட அதுக்கு பதிலுக்கு ஒன்று நடக்கும். ஆனால் நீ அறிவால் வந்து நீ வந்து பண்ணுறதுன்றது ஸ்லோவாக போகும் உனக்கு. ஒரே நாளில் போர்க்களத்தில் நின்று நீ குத்தி நான் குத்தி நூறு பேர் சாகிற கதை நடக்காது. நீ இன் இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா நீ எப்போ வந்து ப்ரிப்பேர் ஆகிற, நீ திடீர்னு என்னைக்கு வந்து உன்னுடைய எதிராளி ஒருத்தன் இருக்கான்னா அவனுக்கு அவனுக்கு இருபது வயசு இருக்கும்போது நீ ஒரு ஸ்கில் இருக்கும், அவனுக்கு முப்பது வயசு இருக்கும்போது உனக்கு இன்னொரு ஸ்கில் இருக்கும். நீ எப்போ எந்த ஸ்கில்லை நீ தெரிஞ்சுட்டு இருக்கிற, எதை நீ கற்றுக்கிட்டு இருக்க, எதில் நீ பெருசாக வரப்போகிறன்ற விஷயமே தெரியாது அவங்களுக்கு.
அந்த போர்க்களமே கிடையாது அந்த இடத்துல. பிரபஞ்சமே போர்க்களம் தான். அப்போ அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நீ வந்து பயங்கரமாக வரும்போது உனக்கு நேருக்கு நேர் இருந்தால் தானே நீ வந்து ஒரு ரெண்டு அம்பு எடுத்தால் அவன் எதிராளி நாலு அம்பு எடுப்பான். அப்போ ஒரு நீ அறிவாளியாக அறிவை வந்து நீ உனக்குள்ளே வளர்த்திக்கும் போது, நாலேஜாக நீ வள வளர்த்திக்கும் போது, நீ என்ன மாதிரி நாலேஜை நீ வந்து வளர்த்துக்கிட்டு வரப்போகிறன்ற விஷயமே அவனுக்கு தெரிய போகிறதில்ல எதிராளிக்கு. அப்போ வந்து பிரம்மாண்டமாக ஒரு நாள் நிற்கும்போது அவனுக்கு வயசே ஆகி போயிருக்கும். அப்போ உன்னை எதிர்த்து என்ன தான் பண்ண முடியும்? உன்னை கொல்ல முடியுமா? உன்னை என்ன தான் பண்ண முடியும்? இல்லை அவங்க வந்து வேறு ஏதோ ஒரு காரணத்துக்கு கூட உங்கள் அப்பாவையோ அம்மாவையோ உங்களையோ உங்கள் வயிற்றில் பிறந்த குழந்தைகளையோ யாரோ அவமானப்படுத்தி இருந்தாங்கன்னா அவங்கள ஜெயிக்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த ஆயுதம் கிடையாது. சரஸ்வதி மூலமாக கிடைக்கின்ற ஆயுதத்தை விட உலகத்தில் பயங்கரமான ஒரு ஆயுதம் இருக்க முடியாது அப்படின்றத நான் சொல்கிறேன். இதில் நான் சொல்கிற அந்த ஸ்லோகத்தில் தான் இது வருது. பாஹிமாம் பாவனி தேவி ரஷ ராசசநாசினி. அதை வந்து தம்ப்நெயில் இதில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அது இப்போ கொஞ்சம் இதுவாக வரும், எத்தனை லைன்ஸ் வந்து நிறைய வரும். அந்த இது இதில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இவ்வளோ இருக்கும். அது இந்த மாதிரி இத்தனை லைன்ஸ் வருது. அது சரஸ்வதி நமசிப்பு மருதே காமரூபிணி வித்யாரம்ப கரிஷாமி சித்திர்பாத்மே வரைக்கும் தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறமும் இருக்குது அது ஃபுல்லாக. ஆனால் நம்ம ஃபுல்லாகவே நம்ம அதை சொல்கிறதில்ல. சரஸ்வதி சுக்லவாசாம் சீதாம்சு சமக்கிரவாம் ஸ்படிகாக்ஷஸ்ரஜம் பத்மம் புஸ்தகம் ச சுகம் கரை சதுர்பித்ததின்னு சொல்லிட்டு போகுது அது இன்னும். அதில் லாஸ்ட் லைனுக்கு முன்னாடி லைன் தான் இந்த பாஹிமாம் பாவனே தேவி ரஷ ராசசநாசினின்னு வருது உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு போருக்கு நீங்கள் எப்பவுமே காளி தான் நம்ம நினைப்போம், தீய சக்திகளை அழிக்கிறதுக்கு, எதிரிகளை வெட்டுறதுக்குன்றதுக்கு. ஆனால் அது எல்லாத்த விட படு பயங்கரமானது ரஷ ராசசநாசினி சரஸ்வதி. இப்போது chatGPT, இப்போ நான் அறிவால் chatGPT வந்து இவங்களது அமெரிக்காவுக்கு அவங்களது. ஆனால் சைனாக்காரங்க வந்து அந்த என்னது அது இப்போ இப்போ ரீசெண்டாக இப்போ வந்தது பாருங்கள், என்னவோ சீக்குன்னு சொல்லிட்டு வந்தது பாருங்கள். அந்த சாட் ஜிபிடிக்கு இதுவாக வந்தது பாருங்கள் அவனுக்கு. அது வந்து அறிவால் ஜெயிக்கிற மாதிரி அறிவால். சரி, இது வந்து பெருசாக கோடிங் பண்ண தெரிஞ்சு டெக்னாலஜி விஷயம் தெரிஞ்சு பண்ணுறவங்க பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஆனால் நீங்கள் வந்து நாட்டில் அதிகமான மக்கள் யார் இருக்கிறாங்க உங்களுக்கு? சாதாரண பாமர மக்கள் இருக்கிறாங்க உங்களுக்கு. ஒரு ஏதோ ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பார்த்துருந்தேன். அதில் வந்து ஒரு ஒரு ஆள் இருப்பான், ஒரு மாதிரி அரசியல்வாதி மாதிரி ஒரு ஒரு நிறைய சுற்றி டைனிங் டேபிள் ஃபுல்லாக நிறைய பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. மீன் மீன் சாப்பிட்றதுக்காக பிளேட்டெல்லாம் அடுக்கி வச்சுருக்குது. பிளேட்டுங்க வச்சுட்டு மீன் எடுத்துன்னு வந்து வச்சுருக்குது. அவங்க வீட்டில் ரெண்டு ப பொண்ணாக யாருன்னு தெரில. மனைவி கிட்ட வந்து எகுறான் வந்து சொன்ன மீன் சாப்பிடும்போது பல் குத்துற குச்சி விற்கணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அது அந்தம்மா இந்த பக்கமாக அந்த பக்கம் வாசப்படிக்கு போய் தேடுறாங்க தேடுறாங்க அந்த பல் குத்துற குச்சியை வந்து. அவருக்கு இன்னும் கோவம் எகிற போகுதுன்றதுக்குள்ளே அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி அந்த ரூமில் இல்லையா இங்கே இல்லையான்னு தேடி எடுத்துன்னு வந்து ஓடியாந்து எடுத்துன்னு வந்து விற்கிறதுக்கு. ஏன்னா அவன் அதுக்கு அடுத்த கட்டம் அதுக்கு அடுத்தது போவான் அவன். அதுக்காக வேண்டி அந்த கு தேடி எடுத்துன்னு வந்து அந்த குச்சி விற்கிறாங்க. இது வந்து இப்படிப்பட்ட ஆட்கள் தான், இப்படிப்பட்ட பெண்கள் தான் உனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க நாட்டில். நீங்கள் போயிட்டு chatGPT பண்ண முடியுமா? இல்லை சாட் ஜிபிடிக்கு ஈக்குவலாக சைனா இப்போ ஒன்று இது பண்ணாங்கல்ல ஒரு இது, அதை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா? அப்போ அதுக்கு இப்போ இந்த மாதிரி ஆட்களை ஜெயிப்பதற்கு நீங்கள் மாட்டிக்குவீங்க. அப்பா வீட்டில் அம்மா வீட்டில் இவ்வளோ படிச்சா போதும், பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போதும்னு சொல்லிட்டு இன்றைக்கி டேட்டுக்கு வரைக்கும் கூட அதான் நடக்குது உனக்கு. பிஇ படிக்க வச்சுட்டு கூட நீ போயிட்டு நீ அவங்க பெரிய இடம் பெரிய சொத்து எல்லாம் இருக்குது, ஏன் போய் கஷ்டப்பட்டு வேலைக்கு போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் நீ அந்த இடத்துல உன்னுடைய அறிவால் ஜெயிக்கணும். எப்படி அவங்களெல்லாம் வந்து அவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி டெய்லி அவங்க அடிக்கிற அடியை வாங்கணும். முதல்ல அவங்க அடிக்கிற அடின்னா டைரெக்டாக அடிக்கிறது இல்லை, மனசில் அடிக்கிறாங்கல்ல, அதை வாங்கி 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 திருப்பி அடிக்கிறதுக்கு அறிவால் நம்மளை வந்து ரகசியமாக வளர்த்துக்கிறதோ இல்லை அந்த போர்க்களத்துலேருந்து கூட நீ வந்து உன்னை ஒரு ஸ்டாண்ட் பண்ணி உனக்கு ஒரு சில அறிவுகளை நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுக்கே இது பண்ணாமல் இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா அறிவால் நீ வளர்ந்து அப்புறம் அடிக்கணும். திருப்பி எப்படி அடிக்கணும்? கொம்பாலேயோ கத்தியால் இல்லை, அந்த நீ கற்றுக்கிட்ட அறிவால் அவங்கள அடிக்கணும். எப்படி அடிக்கணும்னா நேருக்கு நேரே, ஏய் நான் பற்றியா நீ இது சொன்னல, என்னென்ன வந்து இந்த மாதிரி பல்குத்துற குச்சி எடுத்து வைக்கணும்னு சொன்னல, இப்போ பாரு நான் இந்த டிகிரி வாங்கிட்டேன் இப்படி சொல்கிறதுனால எந்த யூஸும் கிடையாது. அது தானாகவே தானாகவே நீ ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக நீ அடுத்த கட்டத்துக்கு போக போக அது என்ன ஆகும்னா, அந்த சுற்றி இருக்கிறவங்க, அது அப்பா அம்மாவாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கட்டும், தூர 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 அவங்க வந்து அந்த ஸ்டெப் வந்து அதிகாரம் பண்ணி சொன்ன இது மீன் பிச்சா இது வைக்கணும்னு தெரியாது அப்படின்னு சொல்கிற வார்த்தையே வராமல் போயிடும் தானாகவே. அது வந்து நீங்கள் சொல்லி நான் இதை செய்தேன் பாருன்னு சொல்லவே தேவையில்லை, நான் இதெல்லாம் படிச்சிருக்கேன் பாருன்னு சொல்லவே தேவையில்லை. ஏன்னா நம்ம நிதானமாக அவங்க கூட அவங்க ஃபோர்ஸில் அதை பண்ணுறதுனால அது ஒரு பெரிய பணத்தை ஈட்டுற அளவுக்குலாம் போகாது அது, சரிங்களா? ஏன்னா அது வந்து நம்ம ட்ராப்பில் மாட்டிட்டோம் நம்ம, அது கர்மா. அது வந்து ஒரு கர்மாவின் மூலமாக, கணவின் கணவன் மூலமாகவோ மாமியார் மூலமாகவோ உட நிறைய உறவுகள் மூலமாகவோ கர்மாவாக வந்து உங்களை மனதை நோகடித்து அவமானப்படுத்தி அந்த ட்ராப்பில் மாட்ட வச்சிருக்குது. அப்போ அந்த கர்மாவிலேருந்து மீள்றதுக்காக வேற நீ இருக்கணுமே தவிர அது கர்மாபடி நீ அதை அனுபவிச்சு ஆகணுன்றதுனால நீ போயிட்டு ஒரு அவங்க சந்திலேயே ராத்திரியும் பகலும் படித்து ரெண்டு டிகிரி வாங்கிறதுனால உடனே போய் மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிச்சிட முடியாது. அப்போ நீ உடனே வந்து நான் இதை படிச்சுட்டேன் அதை படிச்சுட்டேன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த சரஸ்வதி தேவியினுடைய அந்த ஆயுதங்களான அந்த விஷயங்கள் வந்து கையில் இந்த மாதிரி நீ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஸ்கில்லு கற்றுக்கிற, ஒரு வேலைக்கு போகக்கூடியவான ஒரு கோர்ஸ் கூட நீ படிக்கிற, தேவைப்பட்டால் ஒரு வேலைக்கு போய் ஒரு ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ் கூட போகிற, அதே சமயத்தில் உண்மையிலேயே வேலை கூட ஒன்று பார்க்குற, இல்லை ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் மாதிரியும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுற, இல்லை வெப்சைட் வச்சு அது மூலமாக வெப்சைட் மூலமாக எதனா சேல் பண்ணுற, ஏதோ ஒரு ஐடியா பிஸ்னஸ் ஐடியா வருது, கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு தேவையான லாங்குவேஜ் ஸ்கில்லேருந்து வேறு எந்தெந்த ஸ்கில்லோ நீ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்திக்கிற அப்படின்னும்போது அந்த சுற்றி இருக்கின்ற அந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தன்னை அவமானப்படுத்திக்கின்ற நம்மளை வேறு மாதிரி யூஸ் பண்ணுற ஆட்களினுடைய இது நம்ம வாய் விட்டு சொல்லாமையே நீங்கள் என்னெல்லாம் அனுபவிச்சிங்களோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை கரைஞ்சி போயிடும். அவங்கெல்லாம் தன்னை விட்டு விலகுவதை நீங்கள் பார்க்கலாம். அது சரஸ்வதியினுடைய ஆயுதங்கள் தான். அது வந்து இந்த மாதிரி அர்ஜுனன் கையில் அந்த மாதிரி அம்பு இருந்தது, யமன் கை கையில் அவன் மாதிரி இந்த மாதிரி ஒரு த தண்டாயுதம் இருந்தது அப்படின்ற மாதிரி அந்த சரஸ்வதினா உடனே எல்லாரும் போய் வீணை கற்றுக்க முடியுமா? உடனே எல்லாரும் போயிட்டு புல்லாங்குழல் வாசிக்கிறதோ இல்லை. அதுலேயே வந்து உங்கள் வீட்டில் உனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குது, அது சம் அதை ப பணமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயம் அதில் இருக்குதா? ஒன்று இன்ட்ரெஸ்ட்டுக்காக பண்ணணும். இப்போ நீ எல்லாமே வந்து வேலைக்கு போய் பணமாக மாற்றுமா? ஆனால் மாற்றாது. சில விஷயம் வந்து உனக்கான ஒரு இதுவை வந்து மேம்படுத்தும், உனக்கான ஒரு மதிப்பை மேம்படுத்தும் சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறதுனால. சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கறதா இருக்கும். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து ஒரு பாடல் இல்லை நம்ம ஒரு பாட்டு நல்லா பாடணும் அப்படின்னா போயிட்டு நீங்கள் ஒரு மியூசிக் கிளாஸில் சேர்றீங்க, பாடுறீங்க, உங்களுக்கு பாட வருது அப்படின்னா நீங்கள் உடனே போயிட்டு பெரிய சிங்கர் மாதிரி ஆகுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். அது ஒரு விதமான ஒரு ப்ரெஷியஸ் ஸ்டோன் மாதிரி வச்சுக்கலாம். இன்னொன்று, ஒரு விஷயத்தை படித்து ஒரு கோர்ஸ் போய் ஒரு வேலை கிடைக்கும், அதனால் ஒரு மாதம் இவ்வளோ காசு வரும் அப்படின்னா அது வந்து பொருளாதாரத்தை ஈட்டுகின்ற விஷயம் வந்து ஒரு பெரிய ஆயுதம், பெரிய கத்தி, இருக்கிறதுலே ஒரு பயங்கரமான விஷயம் அது. அதுவும் பண்ணணும். செட் ஆஃப் இது எல்லாமே பண்ணணும். அது எல்லாமே சரஸ்வதி சம்மந்தப்பட்டது தான், அது எல்லாமே சரஸ்வதியோடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதனால் நான் வசந்த பஞ்சமி நாளைக்கு தொடங்குற இந்த நேரத்தில் மறுபடியும் சரஸ்வதியை பற்றி சொல்லி, நீங்கள் வந்து சரஸ்வதினாவே உங்களுக்கு வெறும் ஒரு மாதிரி அமைதியான ஒரு மாதிரி நல்ல ஒரு அறிவு வளரக்கூடிய, படித்து மார்க் வாங்குகிற, இன்டர்வியூக்கு போகிற அப்படின்றது தான் உங்கள் மைண்டில் இருக்குது. ஆனால் பாஹிமாம் பாவனே தேவி ரஷ ராட்சச நாசினின்னு சொல்லிட்டு எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஆயுதங்கள், அந்த ஆயுதங்கள் வேறு விதமாக நாம் முக்கியமாக இந்த நாட்டில் மண்டி இருக்கின்ற பெண்கள் தான் முக்கியமாக சொல்கிறேன். அதே மாதிரி பெ ஆண்களும் கூட நிறைய இடத்துல வேறு வழியே இல்லாமல் ஒரு ட்ராப்பில் மாட்டியிருப்பாங்க. அது கர்மாவின் காரணமாக மாட்டியிருக்குது. நான் தான் மேலே, நீ தான் கீழே அப்படி மாட்டியிருப்பாங்க. இல்லைன்னா அவங்க செய்கிற வேலை ஃபுல்லாகவே அது ஒரு ஒர்த்லெஸ்ஸாக போகும். இது எல்லாமே கர்மாவின் காரணமாக நடக்கிற விஷயங்கள். அதை எதிர்கொண்டு ஜெயிக்கிறதுக்கு சரஸ்வதி கொடுக்கின்ற அந்த அறிவு தான். இதுக்கு ஒரு பரிகாரமாக இப்படி சொன்னால் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்றதுனால, அதே சமயத்தில் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்லேயும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஐந்து புதன்கிழமைகள் ஒரு நோட்டில் நீங்கள் இப்போ நாளைக்கு வாங்க சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நோட்லேயே கூட பண்ணலாம். நாளைக்கு ஒரு உங்களுக்கு வேண்டுதல்லாம் எழுத சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அதிலேயே கூட இதை பண்ணலாம். ஐந்து புதன்கிழமைகள், அதுவும் இந்த கும்பமேளா சமயத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அந்த கும்பமேளா சமயத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட். ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் வர்ற ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் அது. அதில் நீங்கள் வந்து வசந்த பஞ்சமி நாளைக்கு அப்படி இருக்கும்போது வர புதன்கிழமை பண்ணலாம். இல்லை வேறு எப்போ இந்த வீடியோ பார்த்தாலுமே அதுக்கு அடுத்து வர புதன்லேருந்து ஒரு நோட்டு வாங்கி, அதுக்குன்னு ஒரு சின்ன குட்டி நோட்டு வாங்கினா இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் எழுதுறதுக்கு வச்சுக்கலாம். அதில் மேலே சரஸ்வதியினுடைய ஒரு சரஸ்வதி நமக, ஓம் ஐம் சரஸ்வதி நமக எதனா எழுதிட்டு த்ரிபிள் ஃபைவ் போட்டுட்டு அதில் நீங்கள் வந்து உங்கள் படிப்பு சம்மந்தமான, உங்களுடைய நாலேஜ் சம்மந்தமான, அல்லது ஒரு கலைத்துறை சம்மந்தமான உங்களுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு நீங்கள் கற்றுக்கிறதுக்கு போகிறீங்களோ இல்லை அதில் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து எழுதுங்க. அஞ்சு புதன் கிழ கிழமைகள் எழுதணும், த்ரிபிள் ஃபைவ் போட்டு எழுதணும். அத்தை அந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே நான் வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா கூட எழுதலாம். ஏன்னா அந்த வீடு வாங்கணுன்னா அதுக்கு நீங்கள் ஒரு சம்பாதிக்கணும். அந்த சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு நாலேஜ் வேணும். நீங்கள் ஒரு க ஒரு கட்டுமான தொழில் வேலை பண்ணுறீங்கன்னா கூட அது வந்து ஒரு உண்மையிலே அந்த ஆச்சாரி, அந்த அந்த கட் கட்டிடக்கடைகள் பண்ணுறது, இந்த கட்டைகளை பண்ணுறது ஆச்சாரின்றது பார்த்தியா, அது இன்ஜினியரிங் தான். அது ஆச்சாரின்றதே வந்து அந்த இவ்வளோ மெஷர்மெண்ட்டில் இவ்வளோ அந்த வாசப்படி இருக்கணும், இவ்வளோ தூரத்தில் அது இருக்கணும், வாசப்படியினுடைய உள்ளே வைக்கிற ஃப்ரேம் இவ்வளோ இருக்கணும்னு மெஷர்மெண்ட் பண்ணி அது பண்ணுறவங்கெல்லாம் ஆச்சாரின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இன்ஜினியர்ஸ் தான் ஆச்சாரிகள் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு அது வந்து எந்த சம்மந்தமான உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலுக்கு வரணுன்னாலே அதுக்கு ஒரு விஷயங்களை பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அறிவு தேவை, கலைகளை சம்பாதிக்கக்கூடிய அருள் அறிவு தேவை, ஆத்ம திருப்திக்காக சில விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஏதாவது ஒரு கலைத்துறை சம்மந்தமானோ, இல்லை நல்லா பாட்டு கேட்கணுன்னாலோ, இல்லை நீங்கள் பாடணுன்னாலோ, அல்லது ஏறி ஏதோ ஒரு விஷயம் ஆத்ம திருப்தியை கொடுக்குதுன்னா அதுக்கு கூட அந்த அறிவு தான் தேவை. அப்போ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் எது வேணாலுமா நீங்கள் எழுதி நீங்கள் வந்து ஆக மொத்தத்தில் இந்த நான் சொல்கிறது நாளைக்கு சொல்கிற வசந்த பஞ்சமி இல்லாமல் நான் இதை சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது ஒரு ஆயுதம், இது ஒரு கொடூர ஆயுதத்துக்கு பதிலான சரஸ்வதியினுடைய ஆயுதங்கள் சொல்கிறேன் பார்த்தியா. இதை எதை மனசு வச்சு நீங்கள் அந்த ட்ரிபிள் ஃபைவ் போட்டு எழுத சொல்கிறேன்னா, நீங்கள் ஏதோ ஒரு வகையில் மனவலிக்கு ஆள்பட்டிருப்பீங்க. உங்கள் அப்பாவே கூட உங்கள் அம்மாவே கூட உங்களை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கலாம் ஒரு காரணத்துக்காக. அப்போ உங்களுக்கு வந்து உங்களை பற்றி உங்களை ஒரு ஒரு ஸ்டாண்டு கொண்டு வரணும், உங்களை பற்றி ஒரு இம்ப்ரெஷனை, உங்களை பற்றி ஒரு விஷயம் வந்து தப்பாக போற்றே ஆயிருக்கும். அப்போ உங்களை வந்து ஒரு காட்டிக்கிறதுக்கும் நீங்கள் அதை பண்ணலாம், உங்கள் மனசுக்கே உங்களை யாருன்னு காட்டிக்கிறதுக்கு, எ உனக்குள்ளே எவ்வளோ நாலேஜ் இருக்குது, உனக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குது, ஆனால் எத்தனை பேர் உன்னை டீஸ் பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு மனசில் ஒரு பயங்கர ஆத்திரம் இருக்கும்ல, வெறி இருக்கும்ல. ஒரு எதிரி பயங்கரமாக நம்மளை ஏமாத்தினானோ இல்லை ஏதோ ஒன்று அவமானப்படுத்தினா ஒரு வெறி இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த ஸ்லோகத்தையும் சொல்லிவிட்டு அந்த புதன்கிழமைகள் அஞ்சு புதன்கிழமையில த்ரிபிள் ஃபைவ் போட்டு எந்த விஷயத்துலலாம் நீங்கள் வந்து செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற விஷயத்தை வேண்டுதலாகவே அதை எழுதுங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.